உறவுகளே, நமக்கு இந்த தொழில் நிலவரம் தான். நம்மளோட இந்த மீன் வந்து பத்தான் மீன், ரொம்ப பெரிய பத்தான் மீன் தான். கடலில் நீந்தி வந்த நேரம் நாம் கச்சால வச்சு கோரி எடுத்த பத்தான் மீன் இதுதான். நம்ம கச்சால வச்சு கோருத காணொளி நம்மளோட நண்பர் எடுத்தார். அதையும் இதுக்கு கூடயே சாட்டாட்டு இதுக்கு கூட அப்லோடு பண்ணுத உறவுகளை பாருங்கள். அருமையான பத்தான் மீன், மிகப்பெரிய பத்தான் மீன் தான் நம்ம கோரி எடுத்துட்டோம் கடல்லேருந்து. அப்புறமா நமக்கு கிடச்சிருக்க மீன்களை பார்த்துடலாம். ஒரு ஊட மீன் கிடச்சிருக்கு, நண்டு கடித்து சாப்பிட்ருக்கு வயிற்று பகுதியை.
டிக்டாக் கூட
அருமையான ஊடம் மீன் தான். ஆனால் கடித்து சாப்பிட்டதுனால நாம் இதை மறுபடி திருப்பி சின்ன சின்ன துண்டாக வெட்டி மீன்களுக்கு நண்டுகளுக்கு இரையாக தண்ணியில் கொடுத்துடலாம், அவங்க சாப்பிடட்டும்.
டிக்டாக்ல வந்து எத்தனை பேர் பார்க்காங்க எல்லாம் பார்க்க அது பார்க்கலாம். அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா?
அப்புறம் கிடச்சிருக்கிறது நண்டு, நீல நிற நண்டு, ஆண் நண்டு தான் நமக்கு கிடச்சிருக்கு.
டிக்டாக்ல ஒரு ஆள் குறிப்பிட்ட பார்க்கலாம்.
பாருங்கள் உறவுகளே, இது நீல நிற ஆண் நண்டு, அருமையான ஆண் நண்டு பாருங்கள். அப்புறமா இனி ஒன்று கிடச்சிருக்கிறதும் நீல நிற ஆண் நண்டு தான். அதோட கலர் இன்னும் மாறலை, போக போக வளர வளர தான் அந்த பெரிய நண்டோட கலர் வரும். பாருங்கள், இதுவுமே ஆண் நண்டு தான் உறவுகளை பாருங்கள். ரெண்டு நீல நிற ஆண் நண்டுகள், ஒரு ஊட மீனும் கிடச்சிருக்கு.
மாத்தணும், நல்ல ஒரு பேர் வைக்கலாம்.
ஊட மீனை கொஞ்சம் கடித்து சாப்பிட்ருக்கு. இந்த நண்டுகள் தான் கடித்து சாப்பிட்ருக்கு உறவுகளை பாருங்கள். இந்த மீன் இப்போ உயிரோடு தான் இருக்குது, நாம் கச்சாரில் கோரி எடுத்த மீன். அப்புறமா நமக்கு ரெண்டு நண்டுகள் கிடச்சிருக்கு, அருமையான நீல நிற நண்டுகள், ரொம்ப சுவையான நண்டுகள் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.